Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு ஏக்கர் 77 சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் லேண்ட் சம்மந்தமான போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வரும். ஓகேங்களா? இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பைபாஸ்லேருந்து நம்ம ஒரு 500 மீட்ரு தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேட் பைபாஸில் கட் பண்ணி வர்றது வந்து பஸ் ஸ்டாப்புங்க. ஓகேங்களா? ஸ்டேட் பைபாஸ் அங்கே இருக்குது. அங்கேருந்து கட் பண்ணி உள்ளே வரோம். அங்கே வந்து பஸ் ஸ்டாப்பு. அங்கேருந்து ஒரு 500 மீட்டர் நம்ம நடந்து வரோம் தான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு 50 அடி மட்டும் மண்பாதை ரோடு. அந்த மண்பாதை வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம்பியில் காமனாக எல்லோரும் விவசாயத்துக்கு வரதாங்க. நம்ம இந்த 1 ஏக்கரு 77 சென்ட்டுக்கு ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. சைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஷெட்டுக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள். இந்த ஒரு தலை அப்படியே ஒரே பாக்ஸாங்க. இந்த மாடு படுத்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, அப்படியே இது வரும். பின்னாடி இருக்குது அந்த மாந்தோப்பு வர்றது, அந்த மாந்தோப்புக்கு முன்னாடி தலையும் வர்றது, அதுக்கு முன்னாடி இந்த வண்டி நிற்கிது பாருங்கள். அதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக ஒரே பாக்ஸாக 1 ஏக்கரு 77 சென்ட்டுங்க. கிணறு கொஞ்சம் சரிஞ்சு தான் இருக்கும், நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், இது சைட்டு. சைட்லேருந்து இதோ மேடு இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம வழி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதோ வருது பாருங்கள் வழி. ஓகேங்களா? இந்த வழி வந்து நேராக இப்படி நம்ம சைட்டில் இந்த மேடை எடுத்துட்டோன்னா நேராக சைட்டில் கார் வர மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இல்லை வண்டியில் வந்தாலும் நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இங்கேருந்து நம்ம கை கட்டுற இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு 10 அடியில் நம்மளுக்கு தார் ரோடுங்க. தென்னை மரம்லாம் தெரியுதுங்களா, அதெல்லாம் தார் ரோடு. இங்கேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வில்லேஜ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கேருந்து வீடு ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ரைட் சைடில் ஒரு 500 மீட்டரில் நம்மளுக்கு ஸ்டேட் பைபாஸ் வந்ததுங்க. ஓகேங்களா? தெள்ளார் டு திண்டிவனம் மெயின் ரோடு. அந்த இடத்துல பஸ் ஸ்டாப்பு, அங்கே பஸ் நிற்கும். அங்கேருந்து ஒரு 500 மீட்டர் நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், இந்த மண்பாதையில் அப்படியே நேராக க்ளீன் பண்ணிட்டோன்னா சைட்டு உள்ள கார் வரலாங்க. வந்தோன்னா 1 ஏக்கர் 77 சென்ட் கிராமத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தான் நம்ம மண் பாதையில் வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை 25,000 சொல்கிறாங்க. பேசலாம், நெகோஷியபிள் இருக்குது. நம்மளுக்கு டைரக்ட் ஓனர் தான். ஓனர் டு ஓனர் உட்காரும்போது நெகோஷியபிள் பண்ணி பண்ணலாம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் தெள்ளார் டு திண்டிவனம் ஸ்டேட் பைபாஸ்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர்ஸ் கட் பண்ணி உள்ளே வர மாதிரி இருக்குங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட் நீட்டாக இருக்குது. விற்பனைன்றதுனால எந்த ஒரு விவசாயம் பண்ணாமல் அப்படியே கரம்பாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஒரு கிராமத்துக்கு அருகாமையில் இருக்குது. 25 ரூபா சொல்கிறாங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன் உங்களுக்கு வேணாலும் அனுப்புகிறேன். Okay guys, thank you, bye.